ஒருமுறை ஆதிசங்கரர் பிட்சை கேட்டுக்கொண்டு வந்தார். ஒரு வீட்டில் ஒரு வயதான பெண்மணி ஆதிசங்கரரின் குரலை கேட்டு வீட்டில் சாப்பிட தனக்கே ஏதும் இல்லையே, அவருக்கு என்ன கொடுப்பது என்று கலங்கினாள். ஆனாலும் வீட்டில் எதுமில்லை என்று சொல்லாமல் காய்ந்து போன ஒரு நெல்லிக்கனியை கொடுத்து, இதுதான்ப்பா இருக்கிறது, வேறு எதுவும் இல்லை என்று வருத்தமாக சொன்னாள் அந்த வயதான பெண். ஆதிசங்கரரின் மனம் இறங்கியது. உடனே மகாலட்சுமியை நினைத்து ஒரு பாடல் பாடினார். அதுதான் கனகதாரா ஸ்தோத்திரம். மகாலட்சுமி தேவி ஆதிசங்கரர் முன்னாடி தோன்றினாங்க. ஆதிசங்கரர் அம்பாளிடம் கேட்டார், அம்மா, இந்த வயதான பெண் வீட்டில் சாப்பிட ஏதும் இல்லை, ஆனாலும் நான் கேட்டேன் என்பதற்காக காய்ந்த இந்த நெல்லிக்கனியை கொடுத்தாள். தாயே, இவளின் வறுமையை போக்கிவிடு என்று கேட்டார். அப்போது மகாலட்சுமி தேவி சொன்னாங்க, இந்த பெண் முந்தின ஜென்மங்களில் பல பாவங்களை செய்தவள். செய்த பாவத்தின் பலனை இவள் அனுபவிக்க வேண்டும். இவளுக்கு செல்வ செழிப்பை தர முடியாது என்று சொன்னாங்க. அதை கேட்ட ஆதிசங்கரர், மகாலட்சுமி தாயே, முந்தின ஜென்மங்களில் பாவம் செய்தது அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ இந்த நெல்லிக்கனியை எனக்கு தந்தாளே, அந்த புண்ணியத்திற்கு உண்டான பலனை இப்பவே இந்த நிமிஷமே கொடுத்து விடு என்று சொன்னார். மகாலட்சுமி சிரித்து கொண்டே சரி என்று சொன்னாங்க. உடனே தங்க நெல்லிக்கனி மழை பொழிந்தது. அவர் பாடிய கனகதாரா ஸ்தோத்திரம் லட்சுமி கடாட்சத்தை பெற்று தரும் என்பது ஐதீகம். இன்னொரு கதை கேளுங்க. கிருஷ்ணரும் அர்ஜுனரும் ஒரு இடத்துல இருந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கம் ஒருத்தர் யாசகம் கேட்டு வர்றார். உடனே அர்ஜுனர் ஒரு குட்டி பை நிறைய பொற்காசுகள் தருகிறார். அந்த பொற்காசுகளை வாங்கி அந்த நபர் மிக சந்தோஷமாக நன்றி சொல்லிவிட்டு செல்கிறார். அடுத்த நாள் அந்த நபர் யாசகம் கேட்டுட்டு இருக்கிறத கிருஷ்ணரும் அர்ஜுனரும் பாக்குறாங்க. அப்ப அர்ஜுனர் கேக்குறார், ஏன்பா நேத்து தானே உனக்கு பொற்காசுகள் கொடுத்தேன், இன்னைக்கு மறுபடியும் வந்து யாசகம் கேக்குறியே அப்படின்னு சொன்னப்போ அதற்கு அந்த நபர் சொல்றார், எல்லாம் என் விதிங்க. நான் நேற்று காட்டு வழியில் போகும்போது திருடர்கள் அந்த பொற்காசுகளை பறித்து விட்டார்கள் என்றார். இதை கேட்டு வருத்தப்பட்ட அர்ஜுனன் ஒரு வைர மாலையை கழட்டி கொடுத்தார். சரி, இதை வச்சு பொழைச்சுக்கோ என்றார். அதை அவன் பத்திரமாக வீட்டிற்கு எடுத்து சென்றான். ஒரு மண்பானையில் ஒளித்து வைத்தான். அடுத்த நாள் காலை அவன் மனைவி வீட்டில் தண்ணி இல்லையே என அந்த பானையை எடுத்துக்கொண்டு ஆற்றங்கரைக்கு சென்றாள். அங்கே தண்ணீர் எடுக்கும் போது வைரமாலை தண்ணீரில் விழுந்து விட்டது. இதை அவள் கவனிக்கவில்லை. வீட்டில் பானை இல்லை, வைரமாலை பறிப்போனதை தெரிந்த அவன் மறுபடியும் யாசகம் கேட்க போனான். இது மறுபடியும் அர்ஜுனன் கிருஷ்ணருக்கு தெரிய வருது. மறுபடியும் அர்ஜுனன் அந்த நபருக்கு உதவ நினைக்கும் போது அதை கிருஷ்ணர் தடுத்து விட்டார். அதன் பின் கிருஷ்ணரே அவனுக்கு ஒரே ஒரு செப்பு காசு மட்டும் கொடுத்தார். அந்த நபர் அந்த செப்பு காசுகளை வாங்கி கொண்டு போற வழியில ஒருத்தர் ஆற்றங்கரையில் மீன் பிடித்து கொண்டிருந்ததை பார்த்தார். அவனிடம் ஒரு மீன் ஒன்று துடி துடித்து கொண்டிருந்ததை பார்த்தார். அதை அவனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அந்த மீனை தண்ணீரில் விட்டு விடும்படி கேட்டான் இவர். மீன் பிடித்து கொண்டிருப்பவன் முடியாது என்று சொல்ல, இந்த மனிதன் கிருஷ்ணர் கொடுத்த அந்த செப்பு காசை எடுத்து கொடுத்தார். மீனை விட்டு விடும்படி கேட்டார். மீன் பிடித்து கொண்டிருந்தவன் அந்த மீனை எடுத்து அவர் கையில் கொடுத்து, நீ ஏன் போட்டிருப்பா தண்ணியில அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேலையை பார்க்க தொடங்கினார். இந்த நபரோ மீனை கையில் வாங்கிய பின் தான் பார்த்தார், மீனின் வாயில் அந்த வைர மாலை மின்னியது. சரி, இது அர்ஜுனர் கொடுத்த மாலையாச்சேன்னு அப்பதான் அவருக்கு புரிய வந்தது. மீனின் வாயிலிருந்து அந்த வைர மாலையை அப்படியே எடுத்துக்கொண்டு மீனை அப்படியே தண்ணீரில் போட்டு அந்த நபர் மிக சந்தோஷமாக சென்றார். கிருஷ்ணருக்கு தன் மனதில் நன்றிகளை சொல்லிக்கொண்டு சென்றார். இந்த மனிதன் திரும்பி காட்டு வழியில் போகும்போது அன்று அர்ஜுனன் கொடுத்த அந்த குட்டி பை நிறைய பொற்காசுகள் அந்த காட்டிலே ஒரு மரத்தின் கீழ் இருந்தது. அதையும் எடுத்துக்கொண்டு சந்தோஷமாக வீடு சென்றான். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது இதுதான். அடுத்தவருக்கு உதவி செய்யும் பொழுது நமக்கு இறைவனே உதவுவார். நீங்க நினைக்கலாம், நான் எப்பவுமே உதவி செய்து தானே இருக்கிறேன், ஆனாலும் நான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நீங்க செய்யற தானம் தர்மம் உங்களை நிச்சயமா வந்து சேரும். ஆனா அது எப்போ நடக்கும்னு தெரியாது. ஆனா உடனடியா நடக்கணும்னா குரு கடாட்சம் வேணும், குரு அருள் வேண்டும். இல்லைன்னா கடவுள் மீது உண்மையான பக்தி வேண்டும். ஆதிசங்கரர் குரு ஸ்தானத்தில் இருப்பவர். அவர் அந்த வயதான பெண்மணிக்கு மகாலட்சுமியிடம் ரெக்கமெண்ட் பண்றார் பாருங்க. செய்யும் தான தர்மம் நமக்கு நிச்சயம் உதவும் என்ற எண்ணம் இல்லாமல் சமூகத்திற்கும் மற்றவருக்கும் செய்யும் உதவி நிச்சயமாக இறைவனுக்கு தெரியும். என்னடா நம்ம வேலையை இவன் செய்யறானே என்று இறைவன் நமக்கு அருள்வார். நம் கர்மா நமக்கு தடையாக இருக்கும் பொழுது இறைவனின் அருள் நம்மை நம் கர்மாவை அகற்றி நன்மைகளை பெற செய்யும். இந்த கதையில பாத்தீங்கன்னா அர்ஜுனர் ஃபர்ஸ்ட் பொற்காசுகள் கொடுக்கும் போது அதை வாங்கி கொண்ட அந்த மனிதர், இதை வச்சு நம்ம எப்படியாவது வீடு கட்டிடலாம், பிசினஸ் பண்ணலாம், நகை சேர்க்கலாம் அப்படி இப்படின்னு நிறைய யோசிச்சுட்டு போனார். கடைசியில அது பறி போனது. அதுக்கப்புறம் வைரமாலையும் அவருக்கு கிடைக்கும் போதும் இது மாதிரி நிறைய யோசிச்சுட்டு போனார். நமக்கு, நம்ம குடும்பத்துக்கு, நம்ம வீட்டுக்கு இப்படி பண்ணணும் அப்படின்னு நிறைய யோசிச்சார். அதுவும் பறி போனது. எப்போ அவரு அந்த செப்பு காசை கிருஷ்ணர்கிட்ட வாங்கி அந்த மீனை காப்பாத்துறதுக்காக அந்த காசை கொடுத்தாரோ, அடுத்தவருக்கு செய்ய அந்த உதவி இறைவன் பார்க்கும் பொழுது நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் தீர்றதுக்கு அது ஒரு ஆசீர்வாதமா நமக்கு அமையும். எப்பவுமே நமக்கு நமக்கு நமக்குன்னு ஓடிட்டு இருக்கும்போது ஒரு நிறைவே நம்ம பார்க்க முடியாது. நாம வாழணும் அப்படின்னா மத்தவங்களுக்கும் கொஞ்சமாச்சும் ஹெல்ப் பண்ணணும். நிறைய பேர் நினைக்கலாம், நான் வந்து இன்னும் கொஞ்சம் செட்டில் ஆகணும், நான் இன்னும் கொஞ்சம் வாழ்க்கையில முன்னேறணும், நிறைய பணம் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து மக்களுக்கு அடுத்தவங்களுக்கு நன்மை செய்வேன், இப்போ எனக்கு டைமும் இல்ல, அதுக்குண்டான பணமும் இல்லைன்னு வருஷங்கள்லாம் போய்கிட்டே இருக்கு, வயசு ஏறிக்கிட்டே இருக்கு. நாம எந்த நிலைமையில இருந்தாலும் மூணு வேளை சாப்பிடுறோம், நல்லா தூங்குறோம், நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறோம்.
அப்போ நமக்கு டைம் இருக்கு, அடுத்தவங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு உதவி செய்யறதுக்கு நமக்கு நேரம் காலம் எல்லாமே இருக்கு. ஆனா மனசுதான் வரல. மாதத்தில் ஒரு முறையாவது அடுத்தவங்களுக்காக ஏதாவது செஞ்சு கொடுத்து பாருங்க, அது என்னைக்காவது நமக்கு நல்லது பண்ணும். தினமும் செய்ய முடிஞ்சா ரொம்பவே நல்லது. இங்க அடுத்தவர் அப்படின்னா மனிதர்களுக்கு தான் சாப்பாடு அப்படின்னு கிடையாது. விலங்குகள், பறவைகள், வெயில் சீசன் வந்துடுச்சு அப்படின்னா மொட்டை மாடியில பறவைகளுக்கு தண்ணீர் வைக்கலாம். நிறைய பேர் செய்யறாங்க, நிறைய பேர் செய்யறது இல்ல. இறைவன் ஒவ்வொருவருக்கும் படி அளக்கிறார். அந்த வேலையை நாம செய்யும் பொழுது ஒரு சிறு உதவி, ஒரு சின்ன குருவிக்கு கொஞ்சம் தண்ணி கொடுக்கறது கூட நாம செய்யும் போது இறைவன் பாப்பார், நாம செய்யற வேலையை இவன் செய்யறானே, இவனுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நாம செய்யும் போது இறைவன் நமக்கு செய்வார். Thank you.